ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு நடக்க இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு, அதனுடைய முன்னேற்பாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. பட் இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏதாவது இதுக்கு இடையில, ஏன்னா மக்களிடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநாடு வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பை பெற்று இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த மாநாட்டில் பங்கு பெற போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த தமிழக வெற்றி கழகத்து மேலே மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, இன்னொன்று மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள் காட்டுகிற ஆர்வம், சப்போர்ட்டு எல்லாமே பார்த்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கிற ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் குழப்பத்தில் இருக்கிறாங்க, பயத்தில் இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அது உண்மை. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முடிந்த அளவுக்கு இதை வந்து என்ன பண்ணலாம், முடிந்த அளவுக்கு இதை ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குடைச்சல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள்லையும் சரி, மீடியாக்கள்லையும் சரி பயங்கரமாக பேசப்பட்டுருக்கு அந்த விஷயம். ஒரு மாநாடு நடத்துறதுங்கிறது வந்து சர்வசாதாரணமான விஷயமே கிடையாது. எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு வீட்டில் ஒரு கல்யாணமோ இல்லை ஒரு விசேஷமோ இல்லை கோவில் திருவிழாவோ நடத்துறதெல்லாம் வந்து அதுவே பெரிய விஷயமா நம்ம நினைச்சிட்ருக்கோம். ஆனால் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் பல்வேறு இடங்கள்ல இருந்து ஒரு இடத்துல கூடுறாங்க. அவங்க பிரயாணப்பட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வராங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுடைய தேவைகள்லேருந்து அவங்களுடைய பாதுகாப்புலேருந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நம்ம பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்படி இருக்கிறப்ப எவ்வளோ தான் பண்ணாலும், நம்ம கேர் பண்ணி பண்ணாலுமே அந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். அதே மாதிரி விஷயந்தான் டிவிகேவோட ஃப்ளாக் கொடி கம்பத்தை வந்து இன்றைக்கி மதியம் ஊண்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஊண்டிக்கிட்டு இருக்கப்ப தவறுதலாக அந்த கிரெயின் வந்து சரியாக அதுக்கு வந்து இது பண்ணாதனால மிஸ் ஆகிருது. மிஸ் ஆகி அது ஒரு கார் இன்னோவா மேலே விழுந்து அந்த இன்னோவாவே ரெண்டாக உடஞ்சிருது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி உயரமுள்ள இரும்பு பைப்பு அது, சரிங்களா? அப்படிங்கிறப்ப அந்த வெயிட்டோட ஸ்போர்ட்ஸோட கீ விழுகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காரில் யாராவது இருந்திருந்தா அவங்களுக்கு ஏதாவது உயிர் சேதம் எதுமோ போயிருந்தால் என்ன ஆயிடுது. இன்னொன்று, இன்றைக்கி விழுந்த இந்த ஃப்ளாக்கு நாளைக்கு விழுந்துருந்துச்சுன்னா மக்கள் கூட்டத்தில் இருக்கிற மக்கள் வெள்ளம், அதாவது லட்சக்கணக்கான மக்கள் அங்கே அந்த இடத்துல இருக்கிறப்ப விழுந்துருந்துச்சுன்னா எத்தனை உயிர் போயிருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சர்ச்சையான பேச்சையும் எழுப்புறாங்க.
ஆனால் tamizhaga vetri kazhagathோட நிர்மல்குமார் அவருடைய நிர்வாகி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவ்வளோ பெரிய மாநாடு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ஏக்கருக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஸோ ஃப்ளாகு வந்து அதை ஊண்டணுங்கிறதுக்காண்டி நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கப்ப தவறுதலாக விழுந்துருது. அந்த இடத்துல அந்த பணியாளர்களும் அந்த கட்சியோட ஒரு சில பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இருந்தாங்களே தவிர பொதுமக்கள் யாரும் கிடையாது. அதனால் எந்த ஒரு உயிர் சேதமோ இல்லை ஏதோ ஒரு காயமோ எதுவுமே யாருக்குமே எதுவுமே கிடையாது. ஸோ அந்த கார் மேலே விழுந்ததுனால அந்த கார் இதாயிருச்சு. கட்சியோட சார்பாக அந்த பையனுக்கு வந்து கார் வாங்கி கொடுத்துருவோம், இதை தோட முட்டுருங்க, இதை வந்து அரசியல் பண்ணாதீங்க, இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறார். உடனே பார்த்திங்கன்னா மறுபடியும் பத்திரிகையாளர்களிருந்து மறுபடியும் கேள்விகள், பல கேள்விகள். இதே மாதிரி வேறு ஏதாவது இருக்குமா, செக் பண்ணீங்களா, வச்சிங்களா? ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூட்ட கூட போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா முதலாவது மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கிறப்பே பார்த்திங்க அப்படின்னா அங்கே போன போட்டிருந்த சேர்ஸில் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சேர்ஸ் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. எல்லாமே அடித்து நொறுக்கிருக்கிறாங்க. இது இது வரேன், அடுத்த விஷயம் வரேன். அப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக சேதமாக இருக்குது. இது கட்சியிலேருந்து தான் அதுக்குரிய பணத்தையுமே கொடுத்துருக்குறாங்க, வச்சுருந்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த இங்கே வருவோம், மதுரைக்கு வருவோமே. இந்த மதுரையில் நடக்க இருக்கிற மாநாட்டுக்கு இங்கே வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் சேர்கள் கேட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் இங்கே யாருமே கொடுக்க முன் வரலை. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிஎம்கேக்காரவங்க, ஸோ அதனால் வந்து கொடுக்கல, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், கேரளாவிலேருந்து வரோம்னு சொல்லிட்டு கேரளாவிலேருந்து சேர்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து இந்த மாநாடை போட்டிருக்கிறாங்க. இது போக இன்னொரு குற்றச்சாட்டு என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய அந்த மாநாடுக்கு செல்கிற வழியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஃபுல்லாக தோண்டி போட்டிருக்காங்க. ஒரு கார் மட்டும் செல்லக்கூடிய அளவு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதை இருக்கான், வாகனங்கள் செல்லக்கூடிய பாதை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து திட்டமிட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆளுகிற டிஎம்கே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா, ஒரு அங்கே வேலை பார்க்கிற அந்த கட்சியோட நிர்வாகிய ஒரு தொழிலாளியோ ஷாக் அடித்து இறந்ததாக ஒரு தகவலும் வந்திருக்கு. அது எந்த இடத்துல உண்மைன்னு உண்மையோ பொய்யோ அப்படின்னு தெரியல. இது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இன்றைக்கி இந்த கொடிக்கம் சாஞ்சது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு பாருங்கள். கட்சிகளை, அதாவது இன்னைக்கு மாற்று அரசியலை விரும்புகிற எல்லாருமே சப்போர்ட் பண்ணுற ஒரு கட்சியாக இன்றைக்கி tamizhaga vetri kazhagam இருக்குது. ஆனால் இதற்கு முன்னோடியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது, பாமக இருக்குது, பிஜேபி இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க. பட் இவங்களை விட அதிகமான ஒரு வரவேற்பு, மக்களிடையே ஆதரவு இருக்கிற சூழ்நிலை இன்றைக்கி உருவாகி இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த தமிழக வெற்றி கழகத்தோட இந்த மாநாட்டுக்கு இவ்வளவு சிக்கல்கள், இவ்வளவு தடைகள். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இதே இடத்துல கூட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த கட்சி அடுத்த கட்டத்திற்கு போக போகுது அப்படிங்கிற மாதிரியும் சில முடிவுகளை எடுத்திருக்காங்க. விஜய் சார் எடுத்திருக்கிறாரு, குறிப்பாக கட்சி நிர்வாகிகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு சில விஷயங்களும் பேசப்பட்டுருக்கு. இந்த கட்சியில் பிற கட்சியிலிருந்து இரு இருக்கக்கூடிய பெரிய அரசியல்வாதிகள் இந்த கட்சியில் ஐக்கியமாக போவாங்க அப்படின்ற பேச்சும், இன்னொன்று ஆளுகிற டிஎம்கே கட்சியில், ஏடிஎம்கே கட்சியில், இந்த கட்சிகளில் பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள், வாரிசுகள், விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்க மறைமுகமாக இந்த மாநாட்டில் பங்கு கொள்ள போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சில காசிப்பும் பரவிட்டுருக்கு. இன்னொரு இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வாரிசுகள் இந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைய போகிறாங்கன்ற பேச்சும் அடிபட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளை அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுருக்கு. இப்போ இந்த மாநாடு எவ்வளவு முக்கியத்துவமான மாநாடுன்னு பாருங்கள். அப்படி இருக்கிறப்ப தடைகள் வரும், குடைச்சல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்தையும் தாண்டி சமாளித்து மக்களுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த கட்சியோட மாநாடு எந்த நோக்கத்திற்காக இந்த கட்சியோட மாநாடு ஏற்படுத்தப்பட்டதோ அது வந்து கண்டிப்பாக இருக்கணும், நடக்கணும். ஸோ அது ஒரு பக்கமும் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க முடிஞ்ச விஷயம், களத்தில் நம்ம அங்கே போய் இருக்கிறப்ப நம்ம பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடங்களில் மிக மிக தெளிவாக ஒரு சில விஷயங்கள்லாம் திட்டமிட்டு பண்ணியிருந்தாங்க.
ஸோ அந்த விஷயங்களை நம்ம வந்து ஆராய்ஞ்சு இப்போ பார்க்கும்போது ரொம்ப ப்ரீ பிளானடாக, ஸோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, மக்களுடைய வசதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் எல்லா அமை விஷயங்களும் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல்ஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ப்ரீ பிளானடாக ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்களுக்கு தேவையான ஒரு சில உணவு கொடுக்குற அந்த இடங்கள் இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சேஃப்டியாக நீட்டாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வச்சுருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட்லேருந்து சூடு பிடிக்குதுன்னு சொல்லலாம். இந்த மதுரையை களம் மதுரையை மாற்றுமா, மதுரை களத்தை மாற்றுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்ற போகுது இந்த மாநாடு அப்படின்னு தான் சொல்ல முடியும். tamizhaga vetri kazhagathukku இந்த மாநாடு ஒரு பெரிய வெற்றி மாநாடாக அமைய போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியோட நிர்வாகிகளுடைய உழைப்பு ஒரு மு முதல் காரணமாக இருக்கும். இரண்டாவது, அந்த கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மனுஷன் பாடுபடுறாரு, மாடு மாதிரி பாடுபட்டுட்டு இருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய முயற்சியும் அவருடைய உழைப்பும் கண்டிப்பாக இது ஒரு உதாரணம். இன்னொரு பக்கம் மக்களுடைய விஷயங்களை, மக்களுடைய பிரச்சனைகளை களத்தில் வந்து ரொம்ப தெளிவாக அழகாக பேசிக்கிட்டு இருக்கிறார் நம்முடைய தளபதி விஜய் அவர்கள். இந்த கூட்டத்திலையும் இந்த மாநாடுலேயும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை ஓப்பன் பண்ண போகிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை மாநாடாக அமைய அஜித் ரசிகர்கள் சார்பாக என்னுடைய வார்த்தையில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் விஜய் ரசிகர்களாக இருங்க, அஜித் ரசிகர், யாருடைய ரசிகர்களாக இருக்கணும், மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள் இருந்தீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான உங்களுடைய சப்போர்ட் யார் யாருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் வந்து சொல்லுங்கள். பார்ப்போம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க முடியும். உங்களை விடுவது உங்களை நான் பாய்.